வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கரூரில் சிறுதானியங்களின் நன்மைகள் குறித்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சத்துணவு திட்டம் சார்பில் மாணவ மாணவியர் பங்கேற்ற சிறுதானியங்களின் நன்மை குறித்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக பொது உதவியாளர் கருணாகரன், மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் சத்துணவு தேன்மொழி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த பேரணியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் துவங்கிய இந்த பேரணி தான்தோன்றி மலை அரசு கலைக்கல்லூரி வரை சென்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. ஊர்வலத்தின் போது சிறுதானியங்கள் நன்மை குறித்து விளக்கும் வகையில் மாணவர்கள் பதாதைகளை கையில் ஏந்தி பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்திச் சென்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
சுண்ணாம்பு சத்து அதிகமுள்ள சிறுதானியம், கேழ்வரகு, தையமின் அதிகமுள்ள சிறுதானியம்.